ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சபையை போற்றி. அகத்திய சிவபெருமானே, எனக்கு பௌர்ணமி அன்று நடந்த தியானத்தில் தவத்தில் சித்தரின் துணைவி ராஜலட்சுமி அம்மையாருக்கு முழுக்க திருநீறு அபிடயத்துடன் எனக்கு காட்சியளித்தது. இரண்டாவது, என்னுடைய வீட்டில் வைத்து அதிகாலை பிரபஞ்ச பிரம்மமுகூர்த்த தவத்தில் பீடத்திலிருந்து சிவகூரைக்கு சிவபெருமான் முதலில் வந்தார். அவர் பின்னே நந்தி, வெள்ளை நந்தி உள்ளே வந்தது. அதன் பிறகுதான் சிவகணங்கள் எல்லாம் உள்ளே வந்தார்கள். பிறகு இன்று நடந்த தவத்தில் அகத்தியர் பீடத்தின் படியில் நின்று அனைவரின் தவத்தையும் கண்காணித்தது. பின்பு அனைவரின் தலையிலும் செவ்வரளி போட்டு ஆசீர்வதித்த காட்சி. இதற்கு எனக்கு விளக்கம் அருள வேண்டும் ஐயா.
ஏற்றம் நிறைந்த சபைதனில் அருள்நிலையாய் வந்தமர்ந்து உயர் சபை இதுவென்று ஏற்று நின்ற சீடனே அகத்தியன் சஷ்டி பெருநாள் ஆசியை வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
உமக்கும் இல்லாளுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அருள்நிலையாய் அற்புதமான மாற்றங்கள் நிகழ்ந்தேறுகின்ற ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து உயர்நிலையாய் முழுமதி நன்னாளில் கண்ட காட்சி அற்புதமாக சிவபெருமான் வர, பின்னால் நந்தி வர, அதன் பின்பால் இறை கணங்கள் எல்லாம் வருகின்ற அற்புத காட்சி.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆற்றல் உள்ளுக்குள் பதிந்திருக்கும் சிவத்தினுடைய அற்புதமான வருகை சிவகூரைக்கும் அது இறைபீடத்திற்கும் இடையில் நடந்தேறுகின்ற அற்புதமான நிகழ்வு கனப்பொழுதும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சிவம் அமர்ந்த சபை, திரு கைலாயத்தை இடமாற்றி அமர வைத்து அவன் பணி நடக்கின்ற சபை அல்லவா? ஆகவே சிவத்திற்கு முழு முதல் நிலை உள்ளுக்குள் சூட்சமமாய் இது நிகழ்ந்தேறி இருக்கின்ற தன்மை சித்தன் மூலமாக சித்தனுக்குள்ளிருந்தும் என்று ஆசி வழங்கி அற்புதமாக நீர்கண்ட காட்சி சித்தன் உருவில் இவனுடைய இல்லால் தெரிகின்ற காட்சி. அர்த்தநாரீஸ்வரன் இவனுக்குள் தான் அவள், அவளுக்குள் தான் இவன் என்கின்ற நிலை, சக்தியும் சிவனும் ஒன்றென்ற நிலைதனை உணர்த்துகின்ற அற்புதமான காட்சி என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இன்று அகத்தியன் அனுமதி வழங்குகின்ற பொழுதே உரைத்தோம், இறை நூலாய் அகத்தியன் நூலுக்குள்ளிருந்து நூலாய் அமர்கின்றோம் தவத்தில் என்று. நீர்கண்ட காட்சி எழுந்திருந்து அகத்தியன் பீடத்திலிருந்து எழுந்து வந்து அனைவருக்கும் அரளி மலர் தூவி வழங்கிய அற்புதமான அத்தகைய ஆசி நிலை என்பது இறை நூலிலிருந்து வழங்குகின்ற அற்புதமான ஆசி நிலைகள் என்று அகத்தியன் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் தவமிருந்த அகத்தியன் நூலாக எழுந்து அவன் கரமதிலிருந்து அற்புதமாக இவன் தூவிய புனர்ஜென்ம கோமாதா பூஜை நிகழ்வில் தூவப்பட்ட அத்தகைய அரளி மலர் இதழ்கள் சிவமகா வாலைச்சித்தன் தவம் கண்டு அவனுக்கு கீழிருந்த அரளி மலர்கள், அகத்தியனுக்கு கீழிருந்த அரளி மலர்கள், பாலதிரிபுர சுந்தரி தேவியாய் அமர்ந்திருந்த அவருக்கு கீழிருந்த அரளி மலர்களை அகத்தியன் சேகரித்து ஆசியாக நூலாக ஆசி வழங்கினான் என்று வழங்கி மகிழ்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
அந்நிலை காட்சிகளை கண்டாய். அற்புதமாக இதுபோன்று காட்சிகள் ஒவ்வொரு சீடனுக்கும் ஒவ்வொரு சீடருக்கும் நிச்சயமாக வரும் காலமதில் நிகழ்ந்தேறி வரும். அக்காட்சிகளெல்லாம் ஒவ்வொரு பரிமாணங்களை நோக்கி அவர்கள் செல்கின்ற நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி ஏற்ற நிலை கொண்ட ஞான வினா தொடுத்து நின்ற பொழுதும் அவ்வினாவிற்குள் இருக்கும் நிலையை உணர்த்தி ஆசி வழங்கிய பொழுதும் அவரவர்கள் கர்ம நிலைகள் தீருகின்ற அற்புதமான ஆசியையும் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீ அந்த கருங்காலி மாலை, கருங்காலி கட்டை.